Hello friends, welcome to kadala kadai. இன்றைக்கி நாம் உலகின் மிகப்பெரிய மிக பிரம்மாண்டமான கிட்டத்தட்ட பதினான்கு நாடுகளை வழியாக பயணிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நெடுஞ்சாலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த நெடுஞ்சாலையானது எந்த நாட்டில் துவங்குது, எந்த நாட்டில் முடியுது, எந்தெந்த நாடுகள் வழியாக பயணிக்கிறது என்கின்ற தகவல்களை எல்லாம் பார்ப்பதற்கு முன்னாடி நம்முடைய kadala kadai சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணிட்டு நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் அடையும். அதே போல் இந்த காணொலியை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நன் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க என்று சொல்லிக்கிட்டு இது போன்ற அரிய தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து kadala kadai சேனலை பின்பற்றுங்க என சொல்லிட்டு வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். Hello friends, welcome to kadala kadai. ஆள் அரவம் இல்லாத ஒரு நேஷ்னல் ஹைவே, அதில் நமக்கு பிடித்தமான ஒரு இளையராஜா பாட்டை ஒலிக்கச் செய்து வாகனத்தில் மெதுவாகவோ வேகமாகவோ பயணிப்பது எவ்வளவு ஒரு ரம்மியமான சூழ்நிலையை ஏற்படுத்தும் என்பது அப்படி பயணிப்பவர்களுக்கு தான் தெரியும். ஆனால் அப்படி ஒரு சாலை இப்போல்லாம் இருக்கானா இல்லை. ஏன்னா எல்லா இடங்களிலுமே மிகப்பெரிய அளவில் நெருக்கடிகளும் வாகன போக்குவரத்து அதிகமாயிட்டதுனால மிகப்பெரிய நெருக்கடிகளும் டிராஃபிக்கும் ஆயிடுது. அதனால் அந்த மாதிரி எந்த ஒரு ரசிப்பும் இல்லாமல் தான் பெரும்பாலான பயணங்கள் இருக்குது. ஆனால் ஒரு சாலை இருக்குது, உலகின் மிக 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 நீளமான சாலை. கிட்டத்தட்ட பதினான்கு நாடுகள் வழியாக அந்த சாலை பயணிக்குது. அந்த சாலையில் பயணிக்கும் பொழுது நாம் பொதுவாக ஒரு ரோட்டில் பயணித்தோம்னா அந்த ரோட்டினுடைய வானிலை சீதோஷ நிலை பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு நானூறு கிலோமீட்டர், ஐநூறு கிலோமீட்டர் அல்லது ஆயிரம் கிலோமீட்டர் பயணித்தால் கூட அந்த வானிலையானது ஒரே மாதிரியான சீதோஷ நிலையாக இருக்கும். இது இந்த சீதோஷ நிலையில தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இந்த சாலையில் பயணிக்கும் பொழுது வானிலையானது ஒவ்வொரு ஏரியாவும் மாறும் பொழுதும் வெவ்வேறு விதமான வானிலையும் வெவ்வேறு விதமான சீதோஷ நிலையும் ஒரே நேரத்தில் அனுபவிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சாலை தான் இது. இந்த சாலைக்கு பேர் வந்து பேன் அமெரிக்கன் நேஷனல் ஹைவே அப்படின்னு பேர். இந்த சாலை கிட்டத்தட்ட பதினான்கு நாடுகள் வழியாக பயணிக்குது இந்த சாலை. இந்த பேன் அமெரிக்கன் நேஷனல் ஹைவே ஆனது அலாஸ்காவினுடைய புரூத்தோ பெய் அப்படிங்கிற பகுதியிலிருந்து தொடங்குது. புரூத்தோ பெய்யிலிருந்து துவங்கக்கூடிய இந்த பேன் அமெரிக்கன் நேஷனல் ஹைவே ரோடானது Mexico, Guatemala, El Salvador, Honduras, Nicaragua, Costa Rica, Panama என்று வட அமெரிக்காவின் முக்கிய நாடுகள் வழியாக இந்த சாலை பயணிக்குது. அது மட்டும் இல்லாமல் தென் அமெரிக்க நாடுகளான Colombia, Ecuador, Peru, Chile, Argentina போன்ற நாடுகள் வழியாகவும் இந்த சாலை பயணிக்குது. இந்த பேன் அமெரிக்கன் நேஷனல் ஹைவேயானது பல சாதனைகளுக்கு சொந்தக்காரராக இருக்கிறது. இந்த சாலை உலகின் மிக நீளமான மோட்டார் வாகன சாலையாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த சாலையினோட நீளமானது முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஆகும். இந்த சாலையின் பெரும்பகுதி அமெரிக்கா, கனடா மற்றும் மெக்சிகோவில் இருக்கிறது.
இந்த சாலையில் நாம் பயணிக்கும் பொழுது பல்வேறு கால நிலைகளையும் சுற்றுச்சூழல் மாற்றங்களையும் பார்க்கலாம். இந்த சாலை அடர்ந்த காடுகள் வழியாக மட்டுமின்றி வறண்ட பாலைவனங்கள் வழியாகவும் பல்வேறு காலநிலைகளில் இந்த சாலையானது பயணிக்கிறது. இந்த பேன் அமெரிக்கன் நேஷனல் ஹைவேயானது உலகின் மிக நீளமான நெடுஞ்சாலையாக நெடுஞ்சாலையாக இருப்பதுடன் உலகின் மிகவும் பிரபலமான நேஷனல் ஹைவேயாகவும் இது இருக்கிறது. சாலையில் நாம் பயணிக்கும் பொழுது பல்வேறு கால சூழ்நிலைகளை ஒரே நேரத்தில் அனுபவிக்க முடியும். இந்த சாலையை கடப்பதற்கு எவ்வளவு நாள் ஆகும் என்றால், தனிநபர் ஒருவர் சராசரியாக மிக வேகமாக ஒரு வாகனத்திலே பயணித்தார் பயணித்தார்களே ஆனால் கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் வரை பிடிக்கும் என்று கூறப்படுகிறது. அதாவது இந்த சாலையில முழுமையா முதல் எண்டு துவங்கி அடுத்த எண்டுக்கு செல்வதற்கு அறுபது நாட்கள் ஆகும் என்று கூறப்படுகிறது. ஆனால் ஒருவருடைய வாகனத்தினுடைய வேக அளவை பொறுத்து காலங்கள் மாறுபடலாம். அதற்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா, கார்லோஸ் சாண்ட் மாரியா அப்படிங்கிற ஒரு நபர் என்ன பண்ணார்னா இந்த சாலையில பயணிச்சிருக்காரு. இந்த சாலை முழுமையாக கடைபிடி கடக்க அவர் எடுத்துக்கிட்ட நாட்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு நாட்களாக இருக்கு. இந்த பேன் நேஷனல் ஹைவே, இந்த பேன் நேஷனல் அமெரிக்கன் ஹைவே பற்றி இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, இந்த சாலையில் பயணிக்கக்கூடிய நபர்களுக்கு ஸ்பானிஷ் மொழி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த சாலையானது பெரும்பாலும் ஸ்பானிஷ் மொழியை கொண்ட நாடுகள் வழியாகத்தான் பயணிக்கிறது. அப்போ ஸ்பானிஷ் மொழி தெரிஞ்சால் நீங்கள் பயணம் செய்வதற்கு வசதியாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் கட்டப்பட்ட இந்த பேன் அமெரிக்கன் நேஷனல் ஹைவேல மிக மற்றொரு மிக முக்கியமான அதிசய நிகழ்வு, இது ஒரே நேர்கோட்டை போன்றே செல்லும் சாலை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சாலையில வந்து பார்த்தீங்கன்னா யூ டேனோ வளைவுகளோ பெண்டுகளோ இல்லை அப்படின்னு ஒரு அறிக்கை சொல்லுது. இது ஒரு உலகின் ஒரு மிக அதிசயமான நெடுஞ்சாலையாகவே பார்க்கப்படுகிறது. வாய்ப்பு கிடைப்பவர்கள் இந்த சாலையில் சென்று பயணியுங்கள். இந்த சாலையில் சென்று பயணித்த யாரும் நண்பர்கள் நம்முடைய காணொலியை பார்த்தால் அதில் உங்களுடைய அனுபவம், இந்த சாலையில் பயணிக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை கமெண்ட் செக்ஷனிலே பகிருங்கள். அப்படி நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்டுகளை நாங்கள் அடுத்த காணொலியிலே இடம்பெறச் செய்வோம் என்று சொல்லி வேறொரு முக்கிய தகவல் அதிசய நிகழ்வுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.